வணக்கம் மக்களே, நாக சைதன்யா மற்றும் சாய் பல்லவி நடிப்பில் கடந்த 7ஆம் தேதி வெளியான படம் தண்டேல். இந்த திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தான் இந்த செக்மெண்ட்ல பார்க்க போறோம். கார்த்திகேயா 2 திரைப்படத்தின் மூலமா பிரபலமான சந்து மொண்டேட்டிங்கிற இயக்குனர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. இதில் பிரகாஷ் பெலவாடி, திவ்யா பிள்ளை, ராவ் ரமேஷ், கருணாகரன், ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்விராஜ், மைம் கோபி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாந்த் இசையமைச்சிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு ஸ்ரீகாகுளத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களின் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. மீனவர் நாக சைத்தன்யாவும் சாய் பல்லவியும் உயிருக்குயிரா காதலிக்கிறாங்க. மீன் பிடிக்க கடலுக்கு போகக்கூடிய நாக சைத்தன்யாவும் அவரது குழுவினரும் வழி தவறி பாகிஸ்தான் கடல் பகுதிக்கு போயிடுறாங்க. இதையடுத்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு பாகிஸ்தான் சிறையில் அடைக்கப்படுறாங்க. இதனால் வாழ்க்கை தலைகீழாகவே மாறி போகுது. நாக சைத்தன்யாவும் அவரது குழுவினரும் நாடு திரும்ப முடிஞ்சதா, சாய் பல்லவிய கரம் பிடிச்சாரா அப்படிங்கிறது தான் மீதி கதை. நாக சைதன்யா கதாபாத்திரமாகவே மாறியிருப்பது சிறப்பு. இன்பம், துன்பம், ஏமாற்றம், வலி என அத்தனை உணர்வுகளையும் மிக இயல்பாக வெளிப்படுத்தி கதாபாத்திரத்திற்கு பலம் சேர்த்திருக்கிறாரு. சண்டை காட்சிகளில் வேகம் மிகவும் சிறப்பா அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்தது போலவே சாய் பல்லவி தனது கதாபாத்திரத்தை மீண்டும் ஜொலிக்க வச்சிருக்காங்க. அவரது யதார்த்தமான நடிப்பு கதைக்கு ஆழம் சேர்த்திருக்குன்னே சொல்லலாம். நாக சைதன்யா மீதான அவரது அன்பையும் உணர்வுகளையும் நம்ப முடியாத அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்விராஜ், பாகிஸ்தான் சிறை அதிகாரியாக வரும் பிரகாஷ் பெலாவடி, நாக சைத்தன்யாவின் அம்மாவாக வரக்கூடிய கல்பலதா ஆகியோரும் கதாபாத்திரத்தை நிறைவு செஞ்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் ஷியாம் தத் கேமரா கதைக்கு ஏற்ப பயணித்து மிக சிறப்பாக மெருகூட்டியிருக்கு. தேவி ஸ்ரீ பிரசாந்தின் இசையின் பாடல்கள் மனதுக்கு பரவசத்தை ஏற்படுத்துது. பின்னணி இசை கதையின் உணர்வை ஆழமா வெளிப்படுத்தி இருக்கு. ரெண்டு நாடுகளுக்கிடையே தவிக்கக்கூடிய காதலர்களின் கிளர்ச்சியூட்டும் உணர்வுகளையும் தாய்நாட்டின் மீதான தேசபக்தியையும் வார்த்தைகளாக வடித்திருக்கும் வசனகர்த்தா வி பிரபாகரனுடைய பணி மிகவும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. தாக்கத்தை ஏற்படுத்தும் பாகிஸ்தான் சிறை பகுதி காட்சிகளுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிற அளவிற்கு அந்த பகுதிகள் காட்டப்பட்டது. வழக்கமான காதல் கதையில் தேசபக்தியை கலந்து ரசிக்கும்படியான படத்தை கொடுத்திருக்கிறாரு இயக்குனர் சந்து மொண்டேட்டி. இதே போன்று அடுத்த திரை விமர்சனத்தில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பவித்ரா சுவராஜ்.